ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக யாத்திராகமம் 4வது அதிகாரம் 10வது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
அப்பொழுது மோசே கர்த்தரை நோக்கி, ஆண்டவரே, இதற்கு முன்னாவது தேவரீர் உமது அடியேனோடு பேசினதற்கு பின்னாவது நான் வாக்கு வல்லவன் அல்ல, நான் திக்குவாயும் மந்த நாவும் உள்ளவன் என்றான்.
வேதாகமத்திலே தேவனால் பயன்படுத்தப்பட்ட மனிதர்களிலே அநேகர் தங்கள் வாழ்க்கையிலே ஏதோ ஒரு வகையில் குறைவுபட்டவர்களாகவோ பிறரோடு ஒப்பிட்டு பார்க்கும்போது தகுதியற்றவர்களாகவோ இருந்திருக்கின்றார்கள். மோசே கர்த்தரிடத்தில் சொல்லுகிறான், ஆண்டவரே, நான் வாக்கு வல்லவன் அல்ல, நான் திக்குவாயும் மந்தநாவும் உள்ளவன் என்று. மோசேயை குறித்து நாம் நன்றாய் அறிந்திருக்கிறோம். எகிப்து என்கிற நாட்டிலிருந்து இஸ்ரவேல் மக்களை கானான் என்கிற வாக்குத்தத்த தேசத்திற்கு நடத்தி சென்றவன் தான் மோசே. வனாந்தரத்திலே லட்சக்கணக்கான மக்களை ஒரே மனுஷனாக தலைமை தாங்கி நடத்தும்படிக்கு கர்த்தர் அவரை பயன்படுத்தி இருந்தார். வேதாகமத்திலே நாம் பார்க்கும் பொழுது மிகப்பெரிய புலப்பெயர்ச்சியும் நிகரற்ற தலைமைத்துவத்தையும் இஸ்ரவேல் ஜனங்களுடைய வனாந்தர வாழ்க்கையில் நம்மால் பார்க்கிறதற்கு முடியும். இந்த அளப்பெரிய சாதனையை நம்முடைய தேவனாகிய கர்த்தருடைய கிருபையினால் செய்து முடித்திருக்கின்றார்கள். மோசேயினிடத்திலே இருந்த திக்குவாயும் மந்தனாவும் அவன் செய்ய வேண்டிய காரியத்திற்கு ஒரு தடையாக இருக்கவில்லை. கர்த்தர் அவனை பயன்படுத்தினார். அவனுக்கு திக்குவாயும் மந்தனாவும் இருந்ததினால் தேவனோடு அவன் பேசுவதற்கு தடையில்லை. ஜனங்களோடு அவனுடைய வார்த்தை சென்று சேருவதற்கு தடையில்லை. ராஜாவோடு பேசின இடத்திலும் கர்த்தர் அவனுக்கு பக்கத்திலே துணையாக நின்றார். நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தகுதியின்மைகள், நாம் நினைக்கின்ற குறைபாடுகள், இவைகள் ஒருபோதும் நாம் ஆண்டவருடைய சித்தத்தை செய்து நிறைவேற்றுவதற்கோ இந்த பூமியில் நாம் பிறந்ததனுடைய நோக்கத்தை நிறைவேற்றுவதை தடை செய்வதற்கோ ஒரு காலம் முடியாது. தாவீது என்கிற அரசனை பாருங்கள். அவன் உயரத்தில் குறைவானவன், யுத்தத்தில் எந்த பரிச்சயமும் இல்லாத மனுஷன். ஆனால் கர்த்தர் அவனை கொண்டு மிகப்பெரிய யுத்த வீரனும் ஒப்பற்ற பராக்கிரமசாலியாகவும் இருந்த கோலியாத்தை வீழ்த்தவில்லையா? பேதுருவும் யோவானும் படிப்பறியாதவர்களும் பேதமையுள்ளவர்களுமாய் இருந்தும் கர்த்தர் அவர்களோடு கூட இருந்து பயன்படுத்தினாரே. அவர்கள் இயேசுவோடு கூட இருந்தவர்கள் என்று பிறர் அடையாளம் கண்டுகொள்ளுகின்ற அளவுக்கு அவர்களால் பெரிய காரியத்தை சாதிக்கிறதற்கு முடிந்தது. நாம் பார்த்த இந்த சாட்சிகள் எல்லாரும் தங்கள் வாழ்க்கையில் தகுதியும் திறமையும் சாதுரியமும் உள்ளவர்களாய் இருந்து இவைகளை செய்யவில்லை. இவர்கள் குறைவுள்ளவர்களாய் இருந்திருக்கின்றார்கள். இவர்களில் தகுதி இல்லாமை இருந்திருக்கின்றது. பிறரிடத்தில் இருந்த குறைந்தபட்ச தகுதிகள் கூட இவர்களிடத்தில் இல்லாமல் இருந்திருக்கின்றது. ஆனால் தேவன் அவர்களோடு கூட இருந்தார், அவர்களை பயன்படுத்தினார். இந்த உண்மைதான் வேதாகமம் இந்த காலை வேளையில் நமக்கு வலியுறுத்தி சொல்லுகின்றது.
ஆகவே இந்த காலை வேளையில உங்கள் தகுதியின்மைகளை பெரிதுபடுத்திக் கொள்ள வேண்டாம். உங்கள் தகுதியின்மை உங்கள் மனதையும் உங்கள் தைரியத்தையும் பாதிக்கின்ற அளவுக்கு நீங்கள் இடம் கொடுக்க வேண்டாம். கர்த்தர் சொல்லுவாரானால் அதை செய்து நிறைவேற்ற பலனும் கொடுப்பார். உங்கள் குறைகள் அல்ல, கர்த்தர் உங்களோடு இருக்கிற நிறைவுதான் வெற்றியின் ஆதாரமாய் இருக்கிறது. இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல காலை வேளையில எங்கள் தகுதியின்மைகள் ஒரு பொருட்டல்லவென்றும் நீர் எங்களோடு இருப்பதுதான் முக்கியம் என்றும் எங்களுக்கு வலியுறுத்தி சொல்லியிருக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். நாங்கள் செய்யும்படி நீர் எங்களுக்கு நியமித்திருக்கிறதை உம்மோடு இணைந்து செயல்பட எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமீன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.